ஐயா வாரும் ஐயா
குருதவசி.
குருதவசி.
வளரும் ஐயா ஒருவே
ஒரு வேள்வி. போட்.
Boat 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 boat.
வரைவா.
இப்படியாக
அம்மையா.
அம்மா.
தேவர்களை பார்த்து சொல்லுகிறார், எப்ப மாடன்மார்கள் நீங்க தான் பிறவி செய்யணும்.
சரி.
பிறவி செய்யணும்.
சுவாமி, அது எங்களால் இயலாத காரியம்.
பொறுமையா வேள்வி வெட்டுங்க. அப்படியானால் யாரால்
எங்களுக்கு மேலாக அண்ணாவை குருதவசி வாழ்ந்து வருகின்றார்.
சரி.
அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் 21 மாடன்மார்களுக்கும் 21 மாடன்மார்களுக்கு தாயான பிரம்மசக்தி அம்மையும் அவர்கள் அனைவருக்கும் தலைவராக சிவ சுடலைமாட சுவாமியும் பிறவி செய்வார்கள்.
சொன்னால் அம்மா சரிதான்.
அப்படியா?
உடனடியாக நாங்கள் அவர்களை சென்று கூட்டி வருகின்றோம்.
இப்படியாக குருதவசி ஐயா வருகிறார்.
அம்மையா.
வட கைலாசபுரத்திலே வேள்வி குழியானது வெட்டி
அம்மா.
சரி.
சரி.
மாடர்மார்களை பிறவி செய்ய வேணும் என்று வேள்வி குழி வளர்க்க முதல் முதலாக வளர்த்த வேள்வியிலே பிரம்மசக்தியும் பேச்சியம்மனும் வந்து வரைக்கின்றார்கள்.
ஆமாம்மா. அடேங்கப்பா.
இப்படி இருக்க மாடன்மார் உரைக்களை எழுத வேணுமே என்று யார் யாருடைய உரைக்களை எழுதினார் வாருங்கள்.
சரி. யார் யாருடைய உருக்கள் எல்லாம் எழுதி போடுகின்றார்கள் என்று சொன்னால்,
சுடலை மாட்டனோ சுடலை மொண்டனோ
டனோ டனோ
சுடலையில் முண்டனோ
சுத்த வீரள் பலவேஷ
பல்லவேசக்காரனோ
சுடலை மாடல் சுடலையில் முண்டனோ
சுடலை மண்டனோ
டனோ நோ பலவேசக்காரனோ
ஏ சுத்த வீரல் பலவேசக்காரன்
அண்ணாவே சிவ சுடலை மாடனோ
ஐ டனோ
சிவ சுடலை மாடனோ.
அவள் தம்பி சிவ சுடலை மொண்டனோ
சுடலை முண்டனோ.
போட் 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 போட்
இந்த போடு.
விடாத சொய் சொல்.
மாசான முத்து மாசான
மசான மூர்த்தியோ
மாசான மூர்த்தியோ மாசான மூர்த்தியோ
மாசான போத்தியோ
மூர்த்தியோ ஏறும்
வல்லவள் கட்டை ஏறும்
ஏ மாசான மூர்த்தி மாசான மூர்த்தியோ
பெருமாளோ மூர்த்தியோ
மாசான போத்தியோ
ஏ வல்லவன் கட்டே எறும்பெருமாளோ
தியோ மாளோ
பன்றி மாடனோ பலவேஷகா
பல வேசக்காரனோ.
பலவேசக்காரனோ
காரழகள் குழி தோண்டி மாடனோ
குழி தோண்டி மாடனோ.
போடு போடு.
இந்த போடு. ஆகா.
சிவல பெரே சுடலையில் மாடனோ
சுடலையில் மாடனோ
மாடனோ
ஏ சுடலை மாடனோ
சுடலையில் மாடனோ
மாடனோ காட்டு
செல்ல பிள்ளை ஊசி காட்டு மாடனோ
ஏ சீவல பேரி சுடலையில் மாடனோ
மாடனோ மாடனோ
சுடலை மாடனோ
ஏ செல்ல பிள்ளை ஊசி காட்டு மாடனோ
காட்டு மாடனோ
பச்சரிசியோ சர்க்கரையமிட்டு
தே
சர்க்கரையும் இட்டு
ஏ பர்ற பர்றன ஒரு வாய் திரட்டுவா.
போடு போடு.
டினார். இந்த போடு.
அசத்து அசத்து.
உருகொண்ட கடுகது போலவே உகாந்து மெல்ல கிடந்து துடிக்குமா. ஓடிவா. கருகொண்டதோ நெல்லிக்காய போலவே,
நெல்லிக்காயை போலவே
போலவே
காலுங்கையோ முளைத்து வளருமா.
மா கை போலவே
கறி கொண்டு நெல்லிக்காயை போலவே ஏ காலும் கையும் அங்கே முளைத்தெடுத்துமா.
காய போலவே
மா
மூன்று கண்ணோ முகமும் மஜாச்சர்ரா, முகமும்
முகமும் பஞ்சாச்சரம்
சக்கரோ
மஜாச்சர்ரா.
முகமும் பஞ்சாச்சரம்
அங்க மூடி கொண்ட தலை அலங்காரமோ.
சக்கரோ மியோ
அந்த நேரம் குரு சுவாமி ஐயாவும்,
ஒரு சுவாமி ஐயாவோ
ஐயாவோ
குரு சுவாமி ஐயா பஞ்சாச்சரம் விட்டு ஓதுவாரே.
ரே
ஏ ஆ.
ஆ.
இப்படியாக சுடலை மாடன் சுடலை கொண்ட சுத்த வீரன் பலவேஷக்காரன்
பன்னி மாடன் மலவேசக்காரன் உத்தப்பர சுடல ஊசிக்காட்டு சுடல வங்கார மாடன் சிங்கார மாடன் எதிரடிவாள் மாடன் போக்குவரத்து மாடன் புள்ளியடி மாடன் மூவாறு கோடி பெறும் முக்குடல் பதிக்காரன் சித்தார்த்தான் கரைக்காரன் சீவலப்பேரி ஆண்டவர் உப்பிலிமுத்தான் துறைக்காரன் ஊசிக்காட்டு சுடலை.
ஆமா சரி. ஆமா சரிதான். ஆமா
இவர்கள் அனைவருக்கும் வந்தவர்கள் அனைவரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள் மிகுந்த கோழியாங்குளம் என்று சொல்லக்கூடிய அழகான நன்னகரத்திலே வந்தவர்கள் அனைவரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய என் அப்பன் சிவ சுடலைமாட சுவாமி அந்த வேள்வியிலே பிறந்த ஆதாளி போடுகின்றார்களா?
சரி. சரி. அம்மா சரி.
அழகாகவே கால் வளர கை வளர கண்முக்கு செய்வளை 21 மாடர்மார்களுக்கும் வட்டில் போல் கண்ணிலங்கே அக்னி குழிக்குள்ளே அண்ணன் தம்பி 21 பேரும்
அம்மா சரி. அம்மா
ஆமாம்மா.
அவர்கள் எப்படி ஆதாளி போட்டார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
அலறி வெளி எறிந்தார்கள்.
அலறி விழி எறிந்த உடனே சொல்லுகிறார்கள், எப்பா நாங்கள் அக்கினி குழிக்குள்ளே பிறந்து விட்டோம்,
சரி.
சரி,
அம்மா
நேரம் இல்லாத காரணத்தினால் உடனே பிறந்து விட்டோம், உடனடியாக எங்களை கரியேற்றி விடுங்கள் ஐயா.
சரி. அம்மா
உங்களுடைய பெயரை நான் சொல்லி கூப்பிடுறேன்ப்பா.
சரி.
எப்பா சுடல, பெயர் சொன்ன உடனே அப்படியே வெளியே வந்துடணும், சரியா?
என்ன
ஆகட்டும் ஐயா.
எப்படி வந்தார் பாருங்கள்.
எப்படி எப்படி அப்பா?
பரனோட மகனே சுடலை மாடா,
சுடலையில் மாடா சுடலையில்
பரனோட மகனே சுடலையில்
ஏ பார்வதியாளோட மகனே
மாடா மகனே வருவாய்
ஓடிவா,
உரமுடன் வருவாய் உமையவள்,
உமையவளானே உமையவளானே
உரமுடன் வருவாய் உமையவள்
உள் வலுவானதை யார் அறிவாரோ?
யார் அறிவாரோ
அறிவேன் அறிவேன் சுடல,
சுடலையில் மாடா சுடலையில்
அறிவேன் அறிவேன் சுடலையில் மா
ஏ அழகுள்ள வீரா வெளியிலே வருவாய்,
மாடா வெளியிட்டு வருவாய்
ஏ அக்கினி கொள்ளிக்கொள்ள நீ
நீ இருந்தால்தான் நீ தான்
அக்கினி கொள்ளிக்குள்ள நீ
ஆரறிவார்கள் பொதுமைகள்
புதுமைகள் எல்லாம்.
ஏ பொக்கிஷமுடனே சுடலை
சுடலைகள் மாடா சுடலைகள்
பொக்கிசமுடனே சுடலையில் மாடா
ஏ முறையுடன் இல்லடா
மாடா சுடலைகள் முண்டா
போடு போட்டு
ஏ கள்ள கோலோ கல்வனை
கல்வனை போலே கல்வனை போலே
ஏ கண்டர் கோலோ கல்வனை
கண்ட கண்ட இடமெல்லாம் ஓடி ஓடி
ஓடி ஒளியாதே ஓடி
கண்ட கண்ட இடமெல்லாம் ஓடி ஒளியாதே.
ஏ முன்னணி முகமோ
ஒளியாதே. பின்னணி கொண்டையோ பின்னணி கொண்டையோ
ஏ முன்னாடி முகமோ பின்னாடி கொண்டையா.
கூட்டிய வாழோ கேடயமுடனே
கேடயமுடனே
கொண்டாடி கொண்டாடி நட
கொண்டாடி நடந்து தாடி நடந்து
ஏ கொண்டாடி கொண்டாடி நடந்து
குணமுடன் வருவாய் சுடலை மாடா ஓடிவா.
சுடலையில் மாடா
ஏ குணமுடையோனே குறியிடையோனே
குறி உடையோனே குறி இடையோனே
ஏ குணமுடையவனே குறிகிடையோனே
ஒரு வரநானே விரைவுடன் வருவாய். இப்படிதானோ இவர் அழைக்க
இவருமே அழைக்க அழைக்க
இப்படி தானுமே இவருமே அழைக்க.
வளமுடன் அக்கினி குளிவிட்டு சிறப்புடன் வெளியில் வந்திடுவாரே.
ஏ
ஏ
இப்படியாக குருதவசி ஐயா
ஆமா
ஆமையா.
21 மாடன்மார்களை அக்கினி குழி விட்டு கரையேற்றுகின்றாராம்.
சரி, வந்தவர்கள் ஏப்பா
ஏ சுடல, ஏ மாசானோ, பல வேஷக்காரா, இடுகாட்டு மாடா சுடுகாட்டு மாடா சிவலப்பேரி சுடலை எல்லாரும் வந்துட்டீங்க.
ஓ
நீங்க அண்ணன் தம்பி எல்லாம் ஆதாளி போடுறது எனக்கு தெரியுதுப்பா.
எப்பா,
ஆமா
என்ன
அதாவது கரையேற்றி விட்டீர்கள், நல்ல காரியம். ஆனால் எங்களுக்கு வயிற்று பசி மத்த இருக்கின்றது. எங்களுக்கு இப்போது எப்படிப்பட்ட, அதாவது எங்களுக்கு இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட பலிகள் வேண்டும் என்று சொன்னால்,
பாரில் என்னை அழைத்தீரி குருபரா அழைத்திரு குருபரா பன்றி கோழி கெட்டாவலி வேணும்
குருபரா ரா வேணுமே
பாரிலென்னை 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 அழைத்தீரே குருபர்ரா, அழைத்தீரே குருபர்ரா, பன்றிகிடா கோழி பலி வேணும்
குருபரா ரா வேணுமே
ஊரிலங்கும் தெரிந்த போனர்களே
உணர்கொள்ள
குற்ற நல்ல நரவலி வேணும்
வேணுமே போட் பாபா
வெளித்தாரின் கையிலையில் சென்றாக்கா
கைலையில் சென்றாக்கால்
சின்னக்கால்
மெய்ப்பதாக வர வாங்கி மெய்ப்பதாக வர வாங்கி தாரேன்.
தரைனா தரைனா
ஏ வேலைதாரன் கையிலையில் சென்றாக்கால் கைலையில் சென்றாக்கால் மெய்ப்பதாக வர்ற வாங்கி தாரே நான், மெய்ப்பதாக வர்ற வாங்கி தாரேன்.
சின்னக்கால் கால் தரைனா தரைனா
சலியாதே சுடலையில் மாடனே
சுடலையில் மாடனை
அடனே
சுடலை மாடனே
தலையில் மாடனை
நீ
அழைக்க நல்ல வரம் வாங்கி தாரேனா.
போடு போடு போடு.
அந்த நேரம் சுடலையில் மாடனே
அட்டனோ நோ
சிவ சுடலை மாடனோ
இங்கே அழைத்து வாரும் என்றாரே.
ரே
ஏ ஆ.
ஆ.
இப்படி 21 மாடர்மார்களையும் குருதவசையா சொல்றார்.
ஆமாம்மா. சரி.
எப்பா பசிக்குன்னு சொன்னீங்க, என்னெல்லாம் வேணும்னு சொல்லலையப்பா.
ஆ ஆமாப்பா. எப்பா எங்களுக்கு இப்போது எப்படி என்னதெல்லாம் வேண்டும் என்று சொன்னால்
என்ன?
என்ன
பன்றி, கிடா, கருஞ்சேவல், கருங்கோழி.
ஆமா. சரி.
கிடாதானே?
ஆ ஆமா சாமி.
அதோ பாருங்கள், அது போதுமா? என்ன?
ஆமா, அந்த ரெண்டு கிடாயும் கிடா இல்ல சாமி, நாய். ஆமா,
இல்ல மேல கட்டி தொங்க போட்டிருக்கலானே.
மேலதானே. ஆமா சாமி, போச்சுமே நீங்க தந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் போல எடுத்துட்டு போய் சாயங்காலம் வீட்டுல போய் நன்கு சிவக்க வறுத்தெடுத்து சாப்பிட்டு விடலாம்.
சரிதான்.
ஆமாப்பா.
இப்படி இருக்க
ஆமா.
நாயா
அழகாக பன்றி கோழி கிடா ஆகிய வெளிகள் வேணும் என்று சொன்ன பொழுது சொல்லுகின்றார், ஐயா உங்களை பிறவி செஞ்சதோடு என்னுடைய கடமை முடிஞ்சு போச்சு.
என்னப்பா? சரி.
உங்களை பிறவி செய்ய சொன்னது யார் தெரியுமா?
யாரப்பா?
கைலாச மலையிலே இருக்கக்கூடிய சிவபெருமான் உங்களை பிறவி செய்ய சொன்னது.
ஆமா.
நல்லது.
நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
சரி,
பகவான் கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அனைத்தும் கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள்.
ஆகட்டும் என்று சொல்லி
சொல்லி
தேவர்கள் அழைத்தார்கள்.
சரி
சொன்ன பத்து தெய்வாரெல்லாம் திட்டு கெட்டு எழுந்திருந்து
திடவே
சொன்ன போது தெய்வார் எல்லாம் திடுக்கிட்டு எழுந்திட
திடவே
சுடலை மாடனையும் விரைவாய் அழைத்து வர்ற.
வர்ற
ஏ அங்கே தள்ளப்பாவுடனே அரை சட்டை சல்லடமோ
ஏய் அங்கே கலப்பாவுடனே அரை சட்டை செல்ல
சல்லடமோ
கத்திக்கேடையத்தோடு கனத்தப்பட்டாளிகை போல்
போட்டு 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 போட்டு
கலந்து சுடலை மாடல் விரைந்து புறப்படுவார்.
கலந்து சுடலை மாடல் விரந்தி புறப்படு.
புறப்படுவார்.
போது பிரம்ம ராக்கிஷத்தி மாது பச்சை தேரில் வர்ற அங்கிகள் அங்குல்லாவா மறையிலே ஒரு சல்லடமா
வர்ற சல்லடமா
அங்கே கலை கொல்லவா அருகில் ஒரு ஜல்ல
சல்லடமா
வெள்ள குதிரையிலே வாராரே சுடலை மாடல்.
மாடல்
ஏ ஆடுவாராம் பாடுவாரா மாதாளி போடுவார்.
போடுவாரா
அடு வர பாடு வர அதாளி போடு
போடுவாரா.
கைலாச கோட்டை தன்னை முக்காலும் சுற்றி வந்து ஆண்டவனாரிடமதிலே அதிக வரங்கள் கேட்டு நின்றாரே.
ரே
ஏ ஆ
ஆ.
21 மாடர்மார்களை தேவர்கள் அழைத்து வருகிறார்கள்.
ஆமையா.
ஆதாளி போட்டார்கள், அலறி சத்தம் போட்டார்கள்.
சரி.
ஆமா.
அறையிலே ஒரு சல்லடம், இடையிலே ஒரு சல்லடம்,
5 மணி வெள்ளையமும் 7 மணி வெள்ளையத்தோடு
எல்லாமே அந்த சுடலை மாட சுவாமியோடு
ஆமாம்மா
ஆமா.
எல்லாம் வேள்வியிலே பிறந்து வருகிறதா?
அடேங்கப்பா.
சரிதான்.
இல்லைன்னா சுடலை மாட சுவாமிக்கு என்ன என்ன கொடுக்கணும்னு யாருக்கா தெரியுமா? பொந்து தேடி வைக்கிறது எப்படி வந்தது?
ஆமாம்மா, எல்லாம் அந்த வேள்வி குழிக்குள்ள இருந்தா வந்திருக்கு.
எல்லாம் அந்த வேள்விக்குள்ள அவங்க கொண்டு வந்தது, அதுதான் இன்னைக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் அவங்க கொண்டு வந்ததா?
ஆமா. இப்படி இருக்க
எனக்கு இது அந்த கடையில கடைஞ்சு எடுத்ததுன்னு சொன்னாங்க சாமி, இது கொண்டு வந்ததாட்டு இருக்காது.
அவரு கொண்டு வந்ததுன்னு அப்படியாவா இருக்கும்? வருஷம் போக போக அது இல்லாம ஆகும் இல்லையா? அப்புறம் அதே மாதிரி மக்கள் அதை கொண்டு போய் புதுசா அந்த மாதிரி வாங்கி வைப்பாங்க.
ஆமா கண்டிப்பாக.
இதான் நடக்கும்.
அதை அப்ப எறும்புல கொண்டு வந்திருப்பாரா இருக்கும். நாட்கள் போக போக துருப்பிடிச்சிருக்குமா இருக்கும். ஆமா சாமி, உண்மைதானே இருக்கும்.
சரிதான். இப்படி இருக்க
என்ன?
சரி.
21 மாடர்மார்களும்
ஆமாப்பா.
ஆமா.
கைலாச மலையிலே பகவானிடத்தில் வருகிறார்கள்.
சரி.
சரிதான்.
சுவாமி, வணங்குகின்றோம்.
என்னப்பா? ஆகட்டும் ஐயா.
நாங்கள் தான் 21 மாடர்மார்கள்.
எப்பா?
எங்களை பிறவி செய்தீர்கள் அல்லவா?
ஆமா.
என்ன காரணம்?
எப்பா, அதாவது இந்த உலகத்தில் மந்திரவாதி தந்திரவாதி தொந்தரவு தாங்க முடியவில்லை.
சரி.
ஆகையால் அவர்களுடைய மதத்தை அடக்குவதற்காக தான் உங்களை நான் பிறவி செய்தேன்.
ஆகையால்
முதன் முதலாக உங்களுக்கு நான் வரம் தருகின்றேன்.
அப்படி என்று
பிற்பாடு நீங்கள் தேவைப்படக்கூடிய வரத்தை கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள்.
என்ன வரத்தை கொடுத்தார் பாருங்கள்.
என்னம்மா
உந்தனக்கு வர்றம் சொல்ல கேளைய,
சொல்ல கேளையா,
கேளையா
உண்மையான சுடலை மாடனே,
மாடனே
உத்தமைக்கு வரம் சொல்ல கேளை, வரம் சொல்ல கேளையா, ஏ உற்ற நல்ல சிவச்சுடலை மாடனே,
கேளையா யா மாடனே
மந்திரவாதி மதத்தை அடக்கவும்
அடக்கவோ
மதத்தை அடக்கவும்
மணிக்குடலை பிடுங்கவும்
நல்வரோ போட்
தந்திரக்காரன் தன்னை அடக்கவும்
அடக்கவோ
தன்னை அடக்கவும்,
தன்மனை விட்டு தன்னை கிடறவும்
கவோ
ஏ தந்திரக்காரன் தன்னை அடக்கவும்,
கவோ
ஏ தன்மனை விட்டு தானே கடறம்
அடக்கவும்
கவோ
நான் மண்ணுக்குள்ளே பதுங்கி ஒழிக்கவும்
கவோ
நீங்கி ஒழிக்கவும்,
நான் வானமிதில் பறந்து தெரியவும்
பிரியவோ போட்
ஓடி
கோழி போலே கொக்கரித்து கூவவும்
குவவோ
கொக்கரித்து கூவவும்,
நான் குறுக்கடியால் ஆந்தை தெரியவும்
பிரியவோ
ஏ கோழி போலே கொக்கரித்து தெரியவும்,
குவவோ
கூவவும்
ஏ குளுந்தடியல் ஆந்தி தெரியவும்,
திரியவோ
ஏ சுடல, உன்னை பிறவி செய்ததற்கு என்ன காரணம் தெரியுமா?
என்னய்யா? என்னப்பா?
பூலோகத்துல மந்திரவாதிகளுடைய தொந்தரவு தாங்க முடியல.
ஆமா சாமி.
ஆமா.
வீட்டுக்கு ஒரு மந்திரவாதி இருக்கிறான்.
ஆமா.
இவனெல்லாம் கட்டுப்படுத்தணும்னு சொன்னா உன்னால மட்டும்தான் முடியும்.
சரி, ஆகட்டும் அப்பா.
மந்திரவாதி மதத்தை அடக்கு, மணி குடலை பிடுங்கு.
அப்படி ஆகட்டும் ஐயா. மணிக்குடலையா?
ஆமா,
மணிக்குடல்னு சொல்லியாச்சுன்னா இப்ப புத்தளத்துக்கிட்ட இல்லையா போகணும்?
மணிக்குடல்னு சொன்னா மந்திரவாதி கூட ஒருத்தன் தெரிவான், தந்திரக்காரன். அவனுக்கு வயித்துக்குள்ள ஒரு குடல் இருக்கும், மணிக்குடல். அதை புடுங்கி இழு.
ஆமா.
பெருங்கடலுக்கு சிறு கடலுக்கும் இடைக்குள்ள மணிக்குடல் இருக்கும்.
ஆமா.
அதாவது எனக்கு மணிக்கடல்னு கேட்டோமே, இது குடல். ஆகட்டும் அப்படிங்கிறோம்.
சரி அது மட்டுமில்லை, மண்ணுக்குள்ளே பதுங்கி ஒளிக்க வரும், வானம் இதிலே பறந்து திரிய வரும், கோழி போலே கொக்கரித்து கூவ வரும்.
சரி, வேற ஆகட்டும் ஐயா. அடேங்கப்பா, அதுவும் ஆகட்டும்.
வல்லவன் சுடலை மாட சுவாமி என்று சொன்னாலே நோய் பிணிகள் தீர வரும்.
அடேங்கப்பா, ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா.
சரியப்பா, இந்த வரம் உனக்கு தந்தை வாங்கிட்டு பூலோகம் போய்விடு.
சுவாமி, இந்த வரத்தை வாங்கிவிட்டு செல்வதற்காகவா வேள்விக்குழிக்குள்ளே பிறந்தோம்?
என்ன?
இந்த வரம் போதாது என்ன வரம் தாயரனே?
சரி.
எங்களுக்கு மேலும் எப்படிப்பட்ட வரங்கள் வேண்டும் என்று கேட்டால்,
பெற பெறவே கொல்ல வர்றோம், பெற்று மல்லடாக்கவர்,
ஆக்க வர்றோம்,
ஏய் பறை பெறவே கொல்ல வர்றோம், பெற்று மல்லடாக்க வர்றோம்.
ஆக்க வர்றோம்,
இணாத மலடிகளை இண இணமாய் உருக்கவர்,
உருக்க வர்றோம்,
போடு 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 போடு.
அன்று பெற்ற பிள்ளைகளை அம்மானை போடா,
போலாட்ட வர்றோம்,
அன்று பெற்ற பிள்ளைகளை அம்மணி போலாட்ட வர்றோம்.
ஆட்ட வர்றோம்,
கிழவல் கிழவிகளை கிண்டி மண்டி கொல்ல வரும்.
வர்றோம்,
10 மாத சூழி
எம்மா சூலிகளை
சூலிகளை களை
இல்லாமல் ஆக்கவர்,
வர்றோம்,
10 மாத சூலிகளை
களை
சூலிகளை
பதை பதைக்க கொல்ல வர்றோம்.
வர்றோம், தந்தை
ஏ ஜம்போடை கரை கடந்து தாடாழ்வான் போக வர்றோம்.
ரோ
ஆரிய சாம்பான் மகள்டனையோ அழிக்க வரம் தாயரனே.
யோ.
அரணே சுடுகாடி
சுடுகாடு சுடுகாடு இவ்விடம் என்று ஓடவர்,
ஓட வரோம், வைத்த பீணோ
கட்டையிலே வைத்த பேணும் காலை வாரி போடவர்,
போட வரோம்,
கட்டைக்கால் எலும்புகளை கரும்பு போலே கடிக்க
புகளை கடிக்க வரோம், நம்புகளை.
அவன் முட்டங்கால் எலும்புகளை.